அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜூஸ் ஒன் அலிஃப் லாம் மீம் அல்பகரா பசுமாடு பாடம் ஆறு ஆயத் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து. இப்ப பார்க்க போற ஆயத் இருபத்தி மூன்று. இதற்கு முந்தைய ஆயத்துகள் இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி ரெண்டுல ஓரிரை கொள்கை தௌஹீத வந்து அல்லாஹ் குறிப்பிட்டதற்கு பின் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறை தூதர் அப்படிங்கிறத தெளிவுபடுத்த தொடங்குகிறான். வ இன் குந்தும் நீங்கள் இருந்தால், ஃபீ ரைபின் சந்தேகத்தில், மிம்மா எதில், நஸ்ஸல்னா இறக்கினோம், அலா மீது, அபதினா நம் அடிமை, ஃபத்து எனவே வாருங்கள், பிசூரத்தின் ஓர் அத்தியாயத்தை கொண்டு. அப்போ இறை மறுப்பாளர்களை நோக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு கேள்வியை எழுப்புறான். நான் என்னுடைய அடியார் முகமதுக்கு நான் அருளிய இந்த வேதத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், ஐயம் ரைப் அப்படின்னா என்னன்னா சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு அத்தியாயத்தை இதே மாதிரி ஒரு அத்தியாயத்தை வந்து நீங்க கொண்டு வாங்க. மிம் மிஸ்லிஹி இதே போன்று கொண்டு வாங்க. அபத் அப்படின்னா என்ன, அல்லாஹ்வுடைய அடிமை. அப்போ ஒரு அடிமை அப்படிங்கிறது யாரு அப்படின்னா இந்த உலகத்துல யாருக்காவது நம்ம அடிமையா இருக்கோம் அப்படின்னா அது நமக்கு மிகவும் ஒரு இழிவான ஒரு விஷயம். ஆனா அல்லாஹ் தன்னுடைய அடிமை அப்படின்னு சொல்றான்னா அதுல வந்து என்னைக்குமே ஒரு பெருமை தான் இருக்கு. அப்ப குர்ஆன் வந்து யார் மேல வந்து இறங்கி இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறங்கி இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேலஞ்ச் விடுறான். யாரை பார்த்து? இறை மறுப்பாளர்களை பார்த்து சேலஞ்ச் விடுறான். நீங்க வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தது, இவங்க மேல இறங்குனதை பத்தி ஏதாவது சந்தேகப்படுறீங்கன்னா, அதனுடைய உண்மையை சந்தேகப்படுறீங்க அப்படின்னா நீங்களும் அதே போல ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாங்க. அப்ப குர்ஆனுக்கு சமமா கொண்டு வாங்க அப்படின்னா எந்த இலக்கியத்துல, அதனுடைய உண்மையில, அதனுடைய அழகுல, அதனுடைய நடையில அதே போல ஒரு விஷயத்த, சேமான ஒரு விஷயத்த நீங்க கொண்டு வாங்க. உங்களால அதை பண்ண முடியல அப்படின்னா வது உ அலையுங்கள், சுஹதா ஆதரவாளர்களை, கும் உங்கள் ஆதரவாளர்களை. யாரை நீங்க கூப்பிட்டுக்கோங்க, உங்களுக்கு யாரெல்லாம் கூப்பிட்டா நீங்க அந்த மாதிரி ஒரு அத்தியாயத்தை கொண்டு வர முடியுமோ அவங்கள நீங்க கூப்பிட்டுக்கோங்க. மின் தூணில்லா அல்லாஹ் அல்லாத, இன் குன்தும் நீங்கள் இருந்தால் சாதிக்கின் உண்மையாளர்களாக, நீங்க உண்மையான ஒரு பர்சனா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் அவங்களுக்கு சேலஞ்சா சொல்றான். இதே போன்று பல ஆயத்துகள் குரான்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஆயத்துகள்ல இதே மாதிரி நிறைய ஆயத்துகளை வந்து அல்லாஹ் சொல்றான். இதே போல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்க அதே மாதிரி கொண்டு வாங்க. ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னா அவங்களால கண்டிப்பா கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டும்தான். யாராவதுனால அல்லாஹ்வுடைய குரான் மாதிரியே உருவாக்க முடியுமா? முடியாது. குரான் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அல்லாவிடமிருந்து வந்தது, உண்மையான ஒரு விஷயம். அப்ப நம்ம யாரை நம்பணும்? அல்லாவையும் அல்லாவின் தூதரையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்பதான் ஒரு விஷயத்த மக்களுக்கு வந்து உபதேசம் செய்வான். இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மந்திரம் அப்படிங்கிறது மிகவும் ஃபேமஸா இருந்தது. அதுல மக்களுக்கு ஆர்வமும் அதிகமாக இருந்தது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம்க்கு பல பல மிராக்கிள்ஸை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்பிக்கையை வந்து உண்டாக்குனான். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மருத்துவம் வந்து ரொம்ப தேவைப்படக்கூடியதா இருந்தது, ரொம்பவே வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா அமைஞ்சது. அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம்க்கு தன்னுடைய பர்மிஷனை கொண்டு மருத்துவத்தின் மூலமா நிறைய மக்களை வந்து மாத்தணும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கொண்டு வந்தான். அதே போல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை வச்சிருந்தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அரபு கல்ச்சர்ல அவங்களுக்கு வந்து வெறும் பாலைவன வாசிகளா இருந்தவங்களுக்கு என்ன ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கவிதை, இலக்கியம் இதுல மட்டும்தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்ப அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு திருக்குரானுடைய அந்த இலக்கிய நடையில வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பல அற்புதங்கள் கொடுத்திருக்கான். அப்ப குரான் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஒரு பெரிய அற்புதம் தான். ஏன்னா அந்த மக்கள் வந்து எதுல வந்து இன்ட்ரெஸ்டா இருந்தாங்க? கல்வி கற்பதிலையும் கவிதையிலையும் இலக்கியத்திலையும் வந்து ரொம்பவே அவங்களுக்கு தேவைப்பட்டது, நாலேஜ் இருந்தது ஜாஸ்தி. அப்போ இந்த குரானை போல என்னதான் அவங்க அரபுக்காரங்களாவே இருந்தாலும் இந்த குரான் மாதிரி யாருனாலையும் வந்து அவங்க உருவாக்க முடியாது. ஏன்னா அரபு நாட்டுக்காரங்கள் அந்த கவிதை, இலக்கிய நயம் இது எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப வந்து இதா இருப்பாங்க, ஸ்கில்டு பர்சனா இருப்பாங்க. அதனால அவங்கனாலேயே முடியல அப்படின்னா வேற யாருனாலையும் முடியாது. அவங்க தன்னுடைய இலக்கிய நயத்தை தான் எக்ஸ்பிரஸ் பண்ண வந்து விரும்புவாங்க. ஆனா அந்த அரபுக்காரங்களே என்ன சொல்லிட்டாங்க, அந்த குரானுடைய ஸ்டைல் எல்லாம் பார்த்துட்டு அதனுடைய சவுண்டு எல்லாம் பார்த்துட்டு இது போல ஒரு விஷயத்தை எங்களால உருவாக்க முடியாது அப்படின்னு அவங்க ஒத்துக்கிறாங்க.
அடுத்த ஆயத் இருபத்தி நாலு. ஃப இல்லம் தஃப் அலு வலன் தஃப் அலு ஃபத்தகுன் நார் அல்லதி வகூதுஹா நாஸ் வல் ஹிஜாரா உஇத்தத் லில் காஃபிரீன். ஃப இல்லம் தஃப் அலு நீங்கள் செய்யவில்லை என்றால், வலன் தஃப் அலு நீங்கள் செய்யவே மாட்டீர்கள், ஃபத்தகு அஞ்சுங்கள், அன்னார் நரக நெருப்பை, அல்லதி எது, வகூதுஹா எரிபொருள், அதன், அன்னாஸ் மக்கள், வல் ஹிஜாரா இன்னும் கற்கள். அப்ப இந்த ஆயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க செய்ய முடியல அப்படின்னா உங்களால செய்யவே முடியாது. நீங்க எதை பயப்படணும்? நரக நெருப்பை பயப்படணும். அதனுடைய எரிபொருள் என்ன அப்படின்னா மக்களும் கற்களும் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. வகூத் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு எரியக்கூடிய ஒரு பொருள், அந்த எரிமையை தூண்டி விடக்கூடிய ஒரு பொருளை தான் எரிபொருள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த துன்யால வந்து எரிபொருளா நம்ம எதை யூஸ் பண்ணுவோம்? மர மரத்துண்டுகள், பெட்ரோல், டீசல் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனா ஆகிரால அந்த எரி எரியறத வந்து ஜாஸ்தி படுத்தக்கூடிய பொருள் என்னவா அமையுது? மக்களும் கற்களுமா அமையுது. இது வந்து ஏற்கனவே வந்து தயார்படுத்தப்பட்டிருக்கு. உஇத்தத் லில் காஃபிரின் தயாரிக்கப்பட்டுள்ளது. யாருக்கு? நிராகரிப்பாளர்களுக்கு இது தயார்படுத்தப்பட்டிருக்கு. அவங்கள யாருனாலையும் அவங்கனால சொர்க்கத்துல நுழைய முடியாது. அப்போ இங்க என்ன சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நம்ம எல்லாத்தையும் வார்ன் பண்றான், எச்சரிக்கிறான். இப்படி நீங்க வந்து உங்களை நரக நெருப்புல இருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த ஆயத்துல இருந்து நம்ம என்ன லெசன் எடுக்கிறோம் அப்படின்னா, அல்லாவை வணங்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியில வணங்கக்கூடியவர்களா இருக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பின்பற்றக்கூடியவர்களா இருக்கணும். அதே போல ஒரு டவுட் நம்மளுடைய மனதுல வருது அப்படின்னா அதை அந்த இடத்துலயே கிளியர் பண்ணக்கூடியவர்களா இருக்கணும். நரக நெருப்பிற்கு பயந்தவர்களா இருக்கணும். ஏன்னா அது இப்போ பிரசன்டாவே அது இருக்கு. அந்த அஹ், நரக நெருப்புக்கு நம்ம ஒரு ஆளா ஆயிடக்கூடாது, அந்த மக்களா ஆயிடக்கூடாது. அந்த ஹிஜாரா, அந்த ஸ்டோன், கற்கள், அந்த கற்கள் என்னவா இருக்கு? கற்கள் வந்து அந்த சூடு ஜாஸ்தி ஆக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. அது கூட மக்களும் இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு பனிஷ்மெண்டா அமையுது. அப்போ இத அஞ்சி நம்ம நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நரகத்தின் எரிபொருளா வந்து ஆக கூடாது. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நம்பக்கூடியவர்களா இருக்கணும். எதுக்காக நம்ம கண்டிப்பா அவங்கள நம்பணும் அப்படின்னா, அவங்கள நம்பல அப்படின்னா நம்மளால குரானை வந்து நம்ப முடியாது. அப்ப குரானை நம்பல அப்படின்னா அல்லாவை வணக்க வழிபாடு செய்ய முடியாது. அதனாலதான் எல்லாத்துக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் அல்லாவை வணங்கணும், நெக்ஸ்ட் நபிசகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றக்கூடியவர்களா இருக்கணும். அடுத்த ஆயத் இருபத்தி ஐந்து. வபஷ்ஷிரில் லதீன நற்செய்தி கூறுவீராக, எவர்கள் ஆமனு நம்பிக்கை கொண்டார்கள், வ அமிலு இன்னும் செய்தார்கள், அஸ்ஸாலிஹாத் நற்செயல்கள், அன்ன நிச்சயமாக, லஹும் அவர்களுக்கு, சொர்க்கங்கள், தஜ்ரி ஓடும், மின் தஹ்திகள் அன்ஹார் அவற்றின் கீழ் ஆறுகள். யாருக்கு நற்செய்தி சொல்லணும்? நம்பிக்கை கொண்டவர்களுக்கு. அவங்க என்ன செய்யறாங்க? ஃபர்ஸ்ட் நம்பிக்கை கொள்றாங்க, அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்றாங்க, அல்லாஹ் என்னெல்லாம் சொல்றானோ அதன் மீது நம்பிக்கை கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம வ அமிலு சாலிஹாத் எதை செய்யறாங்க? நற்செயல்கள் செய்யறாங்க. அதிகம் அதிகம் நற்செயல்கள் செய்யக்கூடியவர்களா இருக்காங்க. அந்த செயலை செய்யக்கூடிய செயல் நற்செயலா அப்படிங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி அப்படின்னா, அவங்க செய்யறது எல்லாமே அல்லாவிற்காக மட்டும். அதே போல ரெண்டாவது அவங்க செய்யறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியில செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்குது? ஜன்னாத், சொர்க்கங்கள் கிடைக்குது. ஜன்னத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கவர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு அர்த்தம். அந்த கார்டன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொர்க்க சோலைகள் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏன்னா அந்த சோலைகள் எல்லாம் வந்து ஃபுல்லா கவர் ஆயிருக்கும், அழகா நிறைந்திருக்கும், அழகுலயே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜன்னத்தை மட்டும் நம்மளால இமேஜின் பண்ணவே முடியாது. நமக்கு கிடைச்சதெல்லாம் ஹிண்ட் மட்டும்தான். அல்லாஹ் சொல்லியிருக்கான், இதுக்கு கீழே ஆறுகள் ஓடும், இங்க இப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருக்கான். ஆனா அதை நம்மளால வந்து யூகிக்க முடியாது. அதற்கு கீழே வந்து என்ன இருக்கும்? ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், நிறைய கிரீனான பிளேஸுங்களா இருக்கும், நிறைய நிறைய பில்டிங்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து ஹிண்ட் வந்து பார்க்க தான் முடியுமே, எண்ணி பார்க்க தான் முடியுமே தவிர அது உண்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு அங்க போனா மட்டும்தான் தெரியும். நம்மளால அதை ஃபீல் பண்ண இப்போ முடியாது. என்ன ஓடுது? அன்னஹார், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலு டைப் ஆஃப் ஆறுகள் இருக்கு ஜன்னால அப்படின்னாங்க. ஒண்ணு தண்ணீர், இன்னொன்னு பால், இன்னொன்னு ஹனி, இன்னொன்னு வைனால ஆகப்பட்ட ஆறுகள் இருக்கு. அப்போ அதே போல அங்க ஒவ்வொரு தரக்க குல்லமா ருசிக்கு அவர்களுக்கு வழங்கப்படும் போதெல்லாம் மின்ஹா அவற்றிலிருந்து மின் சமரா ஒரு கனியின் ரிஸ்கன் உணவு காலு கூறுவார்கள் ஹாதல்லதி இது எது ருசிகனா நமக்கு வழங்கப்பட்டது மின் கபுலு முன்னர் வ உது இன்னும் அவர்களிடம் வரப்படும் பிஹி அதை கொண்டு முதஷாபிஹா ஒரே விதமாக தோன்றக்கூடியதாக. அப்போ அங்க ஒவ்வொரு தரக்கையும் ஒரு கனிகள் வழங்கப்படும் போது அந்த ஜன்னாவாசிகள் என்ன சொல்லுவாங்க, இதை ஏற்கனவே நாங்க வந்து ருசிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி தோற்றம் இருக்கும், ஆனா அதனுடைய டேஸ்ட்ல வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். வலஹும் இன்னும் அவர்களுக்கு ஃபீஹா அவற்றில் அஸ்வாஜ் மனைவிகள் முத்தஹரா தூய்மையான. அஸ்வாஜ் அப்படின்னா என்ன அப்படின்னா ஹஸ்பண்ட்க்கு ஒய்ஃபை குறிக்கும், ஒய்ஃபுக்கு வந்து ஹஸ்பண்டை குறிக்கும். அப்ப அங்க வந்து தூய்மையான ஸ்பௌசஸ் வந்து கிடைப்பாங்க. அப்போ இங்க வந்து துன்யால நமக்கு என்ன ஆகும், சண்டை சச்சரவு, பிசிக்கலா ஏதாவது டென்ஷன், கவலை, குறைபாடுகள் இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய இருக்கும் இல்லையா? ஆனா ஜன்னால அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இருக்காது. எல்லாத்துலயும் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு தூய்மையான பிசிக்கலாவும் நம்ம ரொம்ப தூய்மையா இருப்போம். அதே போல நம்ம வந்து உள் மனசுலயும் எந்தவித கெட்ட ஒரு எண்ணங்களும் இல்லாம நல்ல ஒரு விஷயங்களா வந்து இருக்கக்கூடிய மனைவிகளாகவும் கணவனாகவும் இருப்பாங்க. வஹும் ஃபீஹா இன்னும் அவர்கள் அவற்றில் ஹாலிதூன் நிரந்தரமானவர்கள். அப்ப நம்ம இங்க என்ன பார்த்தோம்? நல்ல செய்தி யாருக்கு? நம்பிக்கை கொள்றவங்களுக்கு. யார் மீது நம்பிக்கை கொள்றவங்களுக்கு? அல்லாவின் மீது, தூதர் மீது, குரான் மீது, அல்லாஹ் காட்டி தந்த ஒவ்வொரு விஷயங்கள் மீது நம்பிக்கை கொள்ளணும். அடுத்த ஆக்ஷன் என்னவா இருக்கணும்? நல்ல அமல். நம்ம செய்யக்கூடிய ஆக்ஷன் ஒவ்வொன்றும் நல்ல விஷயங்களா இருக்கணும். அப்ப இதனுடைய நிபந்தனை என்ன? அல்லாவிற்காக மட்டும் செய்யக்கூடியதா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியில இருக்கணும். அப்ப அதனுடைய டெஸ்டினேஷன் நம்மளுக்கு என்னவா இருக்கும்? ஜன்னா. அப்ப இந்த ஜன்னால நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, ஒண்ணு ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ரெண்டாவது ஒவ்வொரு தரக்கையும் ரிஸ்க் நம்மளுக்கு கிடைக்கும் போது அது சேமான விஷயமா இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனா அது எல்லாமே டேஸ்ட்லயும் நிறைய வெரைட்டிஸ்லயும் டிஃப்ரெண்டானதா இருக்கும். வெறுமென்ன எல்லா சொத்து எல்லாம் இருந்தா போதுமா? நமக்கு அனுபவிக்க துணை வேண்டாமா? அதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஸ்வாஜ் அதுவும் தூய்மையான ஜௌஜ வந்து கொடுக்குறான். கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் ரெண்டு பேத்துக்கு, கணவனுக்கு மனைவியை தரான், மனைவிக்கு கணவனை தரான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அங்க வந்து நிரந்தரமா இருக்கக்கூடியதா இருப்பாங்க. அப்ப ஜன்னா அப்படின்னாலே ஃபுல் சர்ப்ரைஸ் தான் இருக்கும். எப்பவுமே ரிஸ்க் இருந்துகிட்டே இருக்கு.
ரொம்ப நல்ல இடத்துல கம்பெனி இல்லாம இருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால கம்பெனியும் தரான். இதை நம்மளால இமேஜின் பண்ணி பார்க்கவே முடியாது. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அதனால நம்ம எதுல வந்து ரொம்ப பிஸியா இருக்கணும் இந்த துன்யால அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹ்வை வணங்குறதுலயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழியில நம்ம நடப்பதிலையும் நம்மளுடைய டைமை நம்ம போ இன்ஷா அல்லாஹ் போக்கணும். இதோட இந்த கிளாஸை வந்து நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.